கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனரி பேர் ஃப்ரெடரிக் டக்ளஸ். இவருடைய நாடு அமெரிக்கா, இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. அடிமைதனம் இது கால காலமாக சில கயவர்களால் கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்று. தன் வாழ பிறர் வாழ்வை அழிப்பது இது. எல்லோரும் இவ்வுலகில் வாழ பிறந்தவர்கள் என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். அதுவே உயர்ந்த எண்ணம். ஆனால் சிலர் இதை புரிந்தாலும் புரியாதவர்கள் போல் நடிக்கிறார்கள். அவர்களுக்கும் புரிய வைப்பது நமது கடமையன்றோ? ஃப்ரெடரிக் டக்ளஸ் பல்வேறு அமெரிக்க வெள்ளையர்களிடம் அடிமையாக பல கொடுமைகளை அனுபவித்தவர். காரணம், இவர் ஒரு ஆப்பிரிக்க கருப்பு மனிதர். அந்நாட்களில் வாய் திறந்த பேச முடியாதவர்களாக இந்த ஆப்பிரிக்க கருப்பர்கள் சொல்லனா வேதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இவரால் அடிமைதனத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. பொங்கி எழுந்தார். அங்கிருந்து தப்பித்து ஓடினார். விடுதலை ஒன்றே அவர் நோக்கமாய் இருந்தது. இவர் பேச்சாற்றலில் சிறந்தவர், மிகுந்த புத்தி கூர்மை உடையவர். அடிமை எதிர்ப்பு சங்கத்தில் இணைந்து பேச்சாளர் ஆனார். ஆண் பெண் சமம், நாம் அனைவரும் சகோதரர்கள் என வீர முழக்கமிட்டார். அடிமைத்தனத்தினின்று மக்களை விடுவிக்க பல பத்திரிகைகளை துவக்கி அவற்றில் தம் கருத்துக்களை எழுதி மக்களை விழிப்படையச் செய்தார். கருப்பு இனத்தோரின் புரட்சி வீரனாக மாறினார். அனைத்திற்கும் மேலாக இவர் ஒரு சிறந்த போதகராக தம் பணியை திருச்சபையில் ஆற்றினார். கிறிஸ்து காட்டிய பாதையில் அனுதினமும் மக்களை நடத்தினார். சத்தியமாக இயேசுவை மக்களுக்கு கொடுத்தார். அவர்கள் விடுதலை வாழ்வுக்கு வழிவகுத்தார். சத்தியம்தானே விடுதலை தர முடியும். ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் விடுதலைக்கு வித்திட்ட இவர் இதே நாள் பிப்ரவரி 20ஆம் நாள் வெற்றி வாகை சூடினார். பிரியமானவர்களே, அடக்குமுறைகளை அடக்க அணிதிரண்டு செயல்படுவோமா? கிரிப் தாமஸ் இவ்விதமாகச் சொல்லுகிறார், தன் முழுமையும் ஈடுபடுத்தி சுயத்தை வெறுத்து செய்யும் பணியே அன்பு. பிரியமானவர்களே, ஃப்ரெடரிக் டக்ளஸ் தன் வாழ்க்கை பெரும்பகுதியை அடிமையாக செலவழித்து விட்டார். அந்த அடிமைத்தனத்தினுடைய தாக்கம் தான் விடுதலை பெற வேண்டும், மற்றவர்களையும் விடுவிக்க வேண்டும், இந்த அடிமைத்தனம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று முழக்கமிட்டார். கிறிஸ்துவை நோக்கி பார்த்தார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் சென்றால்தான் இந்த அடிமைத்தனத்தை ஒழிக்க முடியும் என்று தீவிரமாக கிறிஸ்துவை பின்பற்றி கிறிஸ்துவை அறிவித்து அதன் வாயிலாக ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க வித்திட்டார். பிரியமானவர்களே, இன்று பல்வேறு அடிமைத்தனத்தில் நாம் விழுந்து கிடக்கிறோம். பண அடிமைத்தனம், ஆஸ்திகளின் அடிமைத்தனம், பதவிகளின் அடிமைத்தனம். கிறிஸ்துவை அறிந்திருக்கிறவர்கள் இந்த உலகத்தில் எதற்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாவத்திற்கு அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்பது நம்மை சுயமாக செயல்பட விடாது. ஆம், மனிதர்களை மனிதன் அடிமைப்படுத்துவதும் அப்படிதான். எந்த மனிதன் யாரை அடிமைப்படுத்துகிறானோ அந்த அடிமைப்படுத்த மனிதன் சுயமாக எதுவுமே செய்ய முடியாதபடி கட்டுப்படுத்தப்படுகிறான். ஆம், கர்த்தராகிய இயேசு மனுக்குலத்தை சுதந்திரமாக விடுதலையாக இந்த உலகத்தில் சிருஷ்டித்து அவர்கள் வாழ்வை அவர்களுடைய கையிலேயே கொடுத்தார். ஆம், நம்மை படைத்தவரே நம்மை சுதந்திரமாக விட்டிருக்கும் பொழுது நாம் வேறொருவரை அடிமைப்படுத்தலாமா? ஆம், மனைவியை அடிமைப்படுத்தக்கூடாது, கணவனை அடிமைப்படுத்தக்கூடாது, பிள்ளைகளை அடிமைப்படுத்தக்கூடாது, பெற்றோர்களை அடிமைப்படுத்தக்கூடாது, வாழ்வில் வீழ்ச்சி நிலையில் இருக்கிறவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது, நோயின் கோரப்பிடியில் இருக்கிறவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது, பாவத்தின் கோரத்தில் இருக்கிறவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது. நாம் பாவத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடாது, வியாதிகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. இப்படி எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை அவசியமாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட திருச்சபைகளிலே இருக்கிற அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் பதவி, அந்தஸ்து, பேர், புகழ் இவைகளின் அடிமைத்தனத்திற்கு உட்பட்டவர்கள் சபையை ஆட்கொள்ள நினைக்கிறார்கள். அவர்களுடைய அந்த நினைவு அவர்களை விட்டு அகலாமல் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறபடியினால் அவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாமல் அதில் தீவிரமாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்துவிட்டார்கள். தான் பதவிக்காக புகழுக்காக இந்த இடத்திற்கு நான் வரவில்லை, இந்த உலகுக்கு வரவில்லை. நான் பிறருக்கு அன்பு செலுத்தி நானும் அன்பாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கிறிஸ்துவின் அன்பை ருசித்து மறுமையின் வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பதவியின் அடிமைதனம், புகழின் அடிமைதனம், அந்தஸ்தின் அடிமைதனம் அவர்களை உண்மை நிலையை புரிய விடாமல் அவர்களை அடிமையாக்கிவிட்டது. இதுதான் உண்மை. பிரியமானவர்களே, நீங்கள் எதில் அடிமையாய் இருக்கிறீர்களோ அது ஒன்றே உங்கள் வாழ்வாக உங்களுக்கு காட்சியளிக்கும். ஆனால் மற்றபடி உங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் அது இருளால் மூடிவிடும். ஆம், நாமும் அடிமைத்தனத்தில் விழுந்துவிடக்கூடாது, யாரையும் அடிமைப்படுத்தவும் கூடாது. யாவரும் சுதந்திரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து இம்மையில் சுகித்து மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே கிறிஸ்துவின் சத்தியம். அந்த சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்படும் பொழுது நாம் இம்மையில் சுகித்திருப்போம், மறுமையிலும் சுகித்திருப்போம், நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 31, 32 அதிகாரங்கள், சங்கீதம் 87, 89, 1 கொரிந்தியர் 1, 2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.